நம்ம வாழ்க்கை இன்னைக்கு இப்படின்னு இருக்க காரணம் ஒரு பெரிய தவறு இல்ல, ஒரு சின்ன முடிவு. ஆனா அந்த டெசிஷன் சரியான நேரத்துல சரியான மைண்ட் செட்ல எடுக்கலனா அது நம்ம வாழ்க்கையையே திருப்பிடும். இன்னைக்கு டெசிஷன் மேக்கிங்ல நாம எல்லாரும் செய்யறமோ ஐந்து common mistakes பார்க்கலாம். முதல் மிஸ்டேக், எமோஷன் அடிப்படையில டிசிஷன் எடுக்கிறது. கோபம் வந்திருக்கும், நு- பயமா இருக்கும், அல்லது வந்து அதிக சந்தோஷமா இருக்கும். அந்த மோமெண்ட்ல எடுத்த டெசிஷன் பெரும்பாலும் வந்து ரிக்ரெட்டா தான் முடியும். டெசிஷன் எடுக்கிறப்போ வந்து எமோஷனுக்கு கண்ட்ரோல் கொடுக்காதீங்க, வந்து அதை அப்சர்வ் பண்ணுங்க. செகண்ட் மிஸ்டேக்ஸ், ஓவர் திங்கிங். இது கரெக்டா, அது பெட்டரா, இதை விட்டுடலாமா யோசிச்சுட்டே இருந்தா இப்போ டிசிஷன் வராது, சான்ஸ் மட்டும் போயிடும். சில நேரம் குட் டெசிஷன் விட decision itself is important. Third mistake, அதை மக்கள் என்ன சொல்லுவாங்க, இந்த ஒரு ஒரு கேள்விதான் நம்ம கனவுகளை வந்து அமைதியா அடக்கி வைக்குது. அதான் நினைவில் வைங்க. மாதிரி நம்ம வாழ்க்கையை வாழ போறது நாம தான், அவங்க இல்லை. ஒப்பீனியனை கேளுங்க, பர்மிஷனை கேட்காதீங்க. ஃபோர்த் மிஸ்டேக், ஒரு தடவை ஃபெயில் ஆனதுக்கு அப்புறம் தான் மீண்டுமே முயற்சி செய்யாமல் இருக்கிறது. வன் அது ஃபெயிலியர் இல்லை, வந்து எக்ஸ்பீரியன்ஸ். நம்ம கடந்த காலம் லெசன் கொடுக்க வந்தது, லிமிட் போட வரல. ஃபிஃப்த் மிஸ்டேக், இது ரொம்ப டேஞ்சரஸ், டெசிஷன் எடுக்காம வந்துட்டு டிலே பண்ணுறது. உங்க நினைவில் வைங்க, டெசிஷன் எடுக்காம இருக்கிறதே அது ஒரு ஒரு டெசிஷன் தான். அப்போ வாழ்க்கை நம்ம கையில் இல்லை, டைம் கையில் போயிடும். பர்ஃபெக்ட் டெசிஷன் யாராலும் எடுக்க முடியாது. ஆனால் அவேரா டிசிஷன் எடுக்கிறவங்க தான் ஸ்ட்ராங்காக இருக்காங்க. நெக்ஸ்ட் டைம் டிசிஷன் எடுக்கிறப்போ எனக்கு இந்த ஐந்து மிஸ்டேக்ஸையும் ஒரு தடவை நினச்சி பாருங்க. உங்கள் வாழ்க்கை ஸ்லோவாக சேஞ்ச் ஆகும். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மம் சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க.